எந்த பண்டிகையானாலும் பூஜையானாலும் இந்த மஞ்சள் பிள்ளையார் வச்சுதான் தொடங்குவோம். எல்லா பூஜையிலையும் வைக்கக்கூடிய இந்த மஞ்சள் பிள்ளையார் எப்படி செய்யறது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். மஞ்சள் பிள்ளையார நான் அரச இலையில உட்கார வைக்க போறேன். அதுக்காக வீட்டு தோட்டத்துல வளர்த்திருக்கிற, அதுவும் தொட்டியில வளர்த்திருக்கிற இந்த அரச மரத்துல இருந்து ஒரே ஒரு இலைய மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன். இலைய நல்லா கழுவி கொண்டாந்து வச்சாச்சு. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். பிள்ளையார் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். அதுல இந்த பன்னீர், அர்குலாப் அப்படிங்கிற சுத்தமான பன்னீர், இது சாப்பிடுறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பன்னீர். அந்த பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமா இந்த மஞ்சத்தூள்ல ஊத்தி முதல்ல ஒரு ஸ்பூனால கலந்துக்கிறேன். பன்னீர் இல்லைன்னா தண்ணி கூட ஊத்தி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கலக்கணும். ஒரே அடியா ஊத்துனோம்னா நிறைய தண்ணி ஆயிடும். ஒரு அளவுக்கு ஈரப்பதம் வந்ததும் கையால கலந்து இந்த மாதிரி உருட்டணும். அந்த மஞ்சளோட பக்குவம் ரொம்ப கொல கொலான்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாவும் இருக்கக்கூடாது. நல்ல ஈரப்பதத்தோட இருக்கணும். ஆனா கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரணும். ரொம்ப கெட்டியா வச்சோம்னா மஞ்சள் பிள்ளையார் வந்து காயும் போது அது அப்படியே வெடிப்பு விட்டுடும். அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஈரம் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து இந்த பிள்ளையார அரச இலையில வச்சாச்சு. நம்ம வேணும்னா வெத்தலையில கூட வச்சுக்கலாம். அரச மரத்தையும் பிள்ளையாரையும் பிரிக்க முடியுமா? அரச மரம் இருக்கிற இடத்துல எல்லாம் பிள்ளையார் இருப்பாரு. அரச இலையில பிள்ளையார வைக்கும் போது அது அரச மரத்தடி பிள்ளையார போல நமக்கு அருள் புரிவாங்க. இந்த மாதிரி பிள்ளையார் வைக்கும் போது அதை அரச இலையில வச்சா ரொம்ப விசேஷம். இதுக்கு மேல நம்ம அருகம்புல் வைக்கணும். அருகம்புல்ல மேல வச்சாதான் பிள்ளையார் முழுமை அடைவாரு. இப்போ அருகம்புல்ல மேல வச்சாச்சு. இனி இந்த பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூஜையில வைக்க வேண்டியதுதான். மஞ்சள் குங்குமம் வச்சு பிள்ளையார பூஜையில வைக்கும் போது பிள்ளையார் மந்திரங்களை சொல்லிட்டே வைக்கணும். பிள்ளையாருக்கு இந்த மந்திரம் தான் சொல்லணும் அப்படின்னு இல்ல, பிள்ளையாரோட எந்த மந்திரமும் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லிட்டே வைக்கணும். பிள்ளையாருக்கு பூ அலங்காரம் பண்ணணும். உதிரி பூக்கள் கூட உபயோகிக்கலாம். வெத்தலை பாக்கு காணிக்கைய பிள்ளையார் முன்னாடி வைக்கணும். பிள்ளையார் பூஜைக்கு தயார். எந்த பூஜையானாலும் முதல்ல இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் வச்சுதான் ஆரம்பிக்கணும். புதுசா பூஜை பண்ண ஆரம்பிக்கிற இளம் வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் இது தெரியாது அப்படிங்கறதுனால இதை ஒரு வீடியோவா நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமா இருக்கா அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.